கருணக்கிழங்குல ரெண்டு வகையான கிழங்கு இருக்குது. ஒரு வகையான கிழங்குல இப்படி தோல் கொஞ்சம் சிவப்பு கலராக இருக்கும். இன்னொரு வகை கிழங்குல தோல் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். ஏன் இப்படி கலர் வித்தியாசமாக இருக்குன்னா, சிவப்பு கலரில் இருக்கிற கிழங்கு செம்மண் பூமியில் விளைஞ்ச கிழங்கு. கிழங்கு மேலே இருக்க தொலியில் உள்ள மண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம் செம்மண் பூமியில் விளைஞ்ச கிழங்குன்னு. இன்னொரு வகை கருப்பாக இருக்கிற கிழங்கு பார்த்திங்கன்னா அது கரிசல் மண் பூமியில் விளைஞ்ச கிழங்கு. அந்த கிழங்கு மேலே இருக்க தொலியில் இருக்கிற மண்ணை பார்த்திங்கன்னா கரிசல் மண் இருக்கும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் கரிசல் மண் பூமியில் விளைஞ்ச கிழங்குன்னு. ரெண்டு கிழங்குமே வாங்கலாம். ரெண்டு கிழங்கும் எப்படி வாங்கணும்னா, ரெண்டு கிழங்குமே காஞ்ச கிழங்கா பார்த்து வாங்கணும். பச்சை கிழங்கா வாங்கினீங்கன்னா உடனே சமைக்க முடியாது. ஒரு வாரம் கிழங்க வீட்டில் காய போட்டுட்டு தான் சமையலுக்கு பயன்படுத்தணும். இந்த ரெண்டு வகையான கிழங்குமே நம்ம வாங்கி சமையலுக்கு பயன்படுத்தலாம். ரெண்டு கிழங்குமே சமைச்சு முடிச்ச விட்டு ருசி ஒன்றா தான் இருக்கும். பொதுவாக கருணக்கிழங்கு அரிப்புத்தன்மை உடையது. ரெண்டு கிழங்குலையுமே அரிப்புத்தன்மை இருக்கும். பச்சை கிழங்கா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அரிப்புத்தன்மை. அதனால தான் காஞ்ச கிழங்கா வாங்கணும். பச்சை கிழங்கு வாங்கினா ஒரு வாரம் கழித்து சமையலுக்கு பயன்படுத்தணும். கருணக்கிழங்கு வாங்கி அதை சமையலுக்கு பயன்படுத்தும் போது கருணக்கிழங்கு தண்ணியில் வேக வச்சு அதனோட தோலை உரிச்சிட்டு தான் நம்ம பயன்படுத்துவோம். அப்படி கருணக்கிழங்கு வேக வைக்கும்போது ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை போட்டு வேக வச்சு எடுத்து ஆற வச்சு கிழங்குல உள்ள தோலை உரித்து சமையலுக்கு பயன்படுத்தினா அரிப்புத்தன்மையே இருக்காது. கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வச்சாலும் ருசியாக இருக்கும். கருணக்கிழங்கு கொச்சி வச்சாலும் ருசியாக இருக்கும். எங்கள் சைடு கருணக்கிழங்கு கொச்சின்னு சொல்லுவோம். சில இடத்துல கருணக்கிழங்கு மசியல்னு சொல்லுவாங்க. இப்படி புளி போட்டு கருணக்கிழங்கு வேக வச்சு செஞ்சால் செய்கிற சமையல் அரிப்பே இல்லாமல் நல்லா ருசியாக இருக்கும். நல்லா காஞ்ச கிழங்கு வீட்டில் வாங்கி வச்சாலும் இந்த மாதிரி கிழங்குல முளப்பு வரும். அதனால பரவாயில்ல, அதோடு சேர்த்து நம்ம அவிச்சு சமையலுக்கு பயன்படுத்தலாம். நான் பொதுவாக செம்மண்ணில் விளைஞ்ச கிழங்கு தான் அதிகமாக வாங்குவேன். கிடைக்கலன்னா கரிசல் மண் கிழங்கு வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுக்காக ரெண்டு கிழங்குமே வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.